Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இப்போதான் just now super star Rajinikanth அவருடைய படையப்பா அனுபவங்கள் பற்றிய அந்த 36 நிமிட வீடியோ வந்து பார்த்து முடிச்சேன். உண்மையிலே வந்து அன்பிலீவபிள். படம் பார்த்து அந்த 36 நிமிஷத்தையே ஒரு முழு படம் பார்த்த ஒரு திருப்தியை கொடுத்துட்டாரு ரஜினி சார். அந்த வீடியோ முழுச பார்த்து முடிச்சதுமே என் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஐயோ தலைவா அப்படியே இருக்கீங்களே. அதான் என் வாயில வந்த வார்த்தை. இருக்கீங்களேன்றதை ஒரு மரியாதைக்கு சொல்கிறேன். நான் உண்மையில சொன்னது அப்படியே இருக்கியே தலைவா, அப்படிதான் நான் வந்து உரிமையோட என் வாயிலிருந்து வந்த கமெண்ட். அந்த மாதிரி அவர் சொன்ன ஒவ்வொரு அந்த நினைவும் ஒவ்வொரு அந்த ஃப்ளாஷ்பேக்கும் வந்து நமக்கு மயிர்கூச்செறிய வச்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு நினைவாற்றல். அதுலேயும் அந்த குரல், அந்த குரலில் இருக்கிற அந்த காந்த சக்தி இருக்க சான்ஸே கிடையாது. நீங்கள் படையப்பா படத்தில் வர்ற தலைவரோட குரலை கேளுங்க. இப்போ இந்த படம் பற்றி அவர் பேசியிருக்காரு 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாய்ஸை கேளுங்க, ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு சின்ன பிசிறு தட்டுதான்னு பாருங்க. அதே போல அந்த வணக்கம் அப்படி விஷ் பண்றாரு, யாருக்குமே அது வராது. 25 வருஷத்துல பல பேர் வந்து அவங்களுடைய ஹேபிட்டே மறந்து போயிருப்பாங்க. இந்த மனிதர் வந்து அந்த சுருட்டை தூக்கி போட்டது, விஷ் பண்ணது, அதில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் ரீகால் பண்ற அந்த விதம்லாம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப மயிர்கூச்செறிய வச்சுது அப்படிங்கிறத நான் திரும்ப பதிவு பண்றேன். இந்த படையப்பா வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை ஏற்படுத்திய படம். அதை வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. சொல்லாம அமைதியா இருந்தது யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். அந்த படத்தோட தயாரிப்பாளர் அவர் தான். அந்த படத்தினுடைய மீண்டும் மறுவெளியீட்டு உரிமை வந்து அவர் யாருக்குமே கொடுக்கல. ஓடிடி ரைட்ஸும் அவர் கொடுக்கல. அதையெல்லாம் அவர் இந்த வீடியோவில் அவர் வாயிலே சொல்லுவார். ரெண்டே முறை மட்டும் சன்னுக்கு அதை ஒளிபரப்பு கொடுத்துருக்காரு, எடுத்து அப்படியே வச்சுட்டார். 25 எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த படத்தை மீண்டும் அவங்க திரையில தான் பார்க்கணும், ரசிகர்கள் திரையில பார்த்து கொண்டாடணுங்கிறது தான் அவருடைய ஆசை. அந்த ஆசைப்படி அவருடைய 50வது பொன்விழா ஆண்டில் இந்த படத்தை வந்து புதுப்படம் மாதிரி இறக்கியிருக்காங்க. பிரிண்ட் எல்லாம் பார்த்தா ஐயோ உண்மையிலேயே புதிய ஒரு ரஜினி படத்தை பார்க்குற ஒரு திருப்தியை இந்த படையப்பா ரீ ரிலீஸ் தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த படத்தில் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டை பற்றியும் அதில் ஒவ்வொரு காட்சியிலும் ரஜினி சாருடைய பங்களிப்பு என்னங்கிறத பற்றியும் அவர், நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அண்ணாமலைக்கு பிறகு ரஜினி சாருடைய பங்களிப்புன்றது வேற லெவல். அதுக்கு முன்னே அவர் பங்களித்திருக்கார். இப்போ தர்மதுரை, மாப்பிள்ளை, அதே போல குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், இது எல்லாத்துலேயுமே ரஜினி சார் பங்களிப்பு வந்து அளப்பரியது. அது வந்து எஸ்பிஎம் சாரும் சொல்லுவார், மறைந்த திரு ராஜசேகரன் அவரும் வந்து அதை பலமுறை சொல்லியிருக்கார். ரஜினி சாருடைய அந்த பங்களிப்பு இல்லாம இப்படி படம் சிறப்பாக வராது அப்படின்ட்டு. குரு சிஷ்யன்ல அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துருக்கார் Rajinikanth. அதனால எல்லா படத்துக்குமே அவருடைய பங்களிப்பு உண்டு. அதிலும் தன்னுடைய குருநாதர் பாலச்சந்தர் சொன்னதால அண்ணாமலைக்கு பிறகு அவர் கூடுதலாக கவனம் எடுத்துக்கிறார். பாட்டெல்லாம் அவர் தான் செலக்ட் பண்ணுவார், லிரிக்ஸ் அவர் தான் பார்ப்பார், காட்சிகளை அவர் தான் வந்து சரி பண்ணுவார், அல்லது கூடுதலாக அதில் என்ன செய்யணுமோ அதை சொல்லுவார். இயக்குனருடைய சம்மதத்தோட வந்து அது இடம்பெறுமாறு பார்த்துக்குவார் எல்லா படங்களிலும். அதுலேயும் பாஷாவாகட்டும், அதில் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி டைலாக அவருடைய டைலாக் தான், அதை எங்கேயுமே அவர் கிளைம் பண்ணிக்கிறது இல்லை. அதே போல் வீரா, உழைப்பாளியில் பல வசனங்கள் வந்து ரஜினி சார் சொந்தமாக பேசுனது தான். அந்த வாங்கின சம்பளமும் ஒரு பைசா தவறாமல் வந்து வீடு போய் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அன்றைய சூழ்நிலைக்கு பொருத்தமாக வந்து ரஜினி சார் பேசுனது. இப்படி நிறைய அவருடைய பங்களிப்பு இருக்கு. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் A to Z படத்தோட தலைப்புல இருந்து மூலக்கதையும் வந்து அவர் தான், டைலாக்ஸ், பஞ்ச் டைலாக்ஸ், இப்படி எவ்வளவோ அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. இத்தனை ஆண்டு காலம் அதை பற்றி அவர் வாயே திறக்கல. பலர் அதை பேசியிருக்காங்க. அந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக இருந்த, சாரி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்த PL Thenappan, director KS Ravikumar, Ramesh Khanna முக்கியமாக, இவங்கெல்லாம் வந்து பல இடங்களில் பல சம்பவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேற. ஆனால் ரஜினி சார் மனசுக்குள்ள வச்சிருந்த பல சம்பவங்களை வந்து இந்த 36 நிமிட வீடியோவில் சொல்லியிருக்கார். மிகச்சிறப்பான ஒரு பதிவு அது, வீடியோ பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு படத்துக்கும் தலைவர்கிட்ட இந்த வீடியோ போயிட்டு வாங்கி வெளியிடுங்க சௌந்தர்யா அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கோரிக்கை. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் மறக்க முடியாதவை. இப்போ இந்த படம் சந்திரமுகி, சிவாஜி அல்லது பாபா, பாபா பத்தி அவர் நிறைய பேசியிருக்காரு. திரும்ப கூட ஒரு முறை, ஏன்னா மேக்கிங் வீடியோ ஒன்று வச்சிருக்காங்க பாபாவுக்கு, அதை கூட வந்து திரும்ப வெளியிடலாம். இந்த முத்து, அதே போல பாஷா, இதுக்கெல்லாம் வந்து பின்னணியில ரஜினி சாருடைய பங்களிப்பு, ரஜினி சார் அந்த படங்கள் பற்றி அவருடைய நினைவுகளை சௌந்தர்யா அவர்கள் திரும்ப இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து வெளியிட்டால் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த வீடியோவுக்கு வருவோம். இதுல சிவாஜி அவர்களை இந்த படத்துக்கு ஒப்பந்தம் செய்தது.
ஃபாதர் கேரக்டர் வந்து சிவாஜி கணேசன்.
அதே போல நீலாம்பரி பாத்திரத்துக்கு யார் யாரை வந்து அவங்க கன்சிடர் பண்ணாங்க, குறிப்பா ஐஸ்வர்யா ராய்.
நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஐஸ்வர்யா ராய் தான் மைண்டில் வரும்.
இந்த ஐஸ்வர்யா ராய் பின்னாடி 3 மாசம் இந்த படக்குழு சுத்தினதை அவர் வந்து இதுல வெளிப்படையா சொல்றார். யோசிச்சு பாருங்க, இப்ப இருக்கிற சூழல்ல பல மரமண்டைகள் வந்து இதை ட்ரோல் பண்ணும், தப்பா பேசும். 3 மாசம் வந்து ஐஸ்வர்யா பின்னாடி சுத்தி இருக்காரு பாரு, இப்படிதான் எழுதுவாங்க. அவர் சொன்னது இந்த கதைக்கு பொருத்தமா அவங்க தான் இருப்பாங்க அந்த ரோல், நந்தினி அப்படிங்கிற பொன்னியின் செல்வன் ரோல் இப்ப அவங்க நடிச்சாங்கல்ல, அது அன்னைக்கு அவங்க நடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு இப்ப யோசிச்சு பாருங்க. ரஜினி சார் ஏன் திரும்ப திரும்ப ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொல்றாருன்னா, பொன்னியின் செல்வன்ல நந்தினி பாத்திரத்தை அவங்க எப்படி சிறப்பா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க, திருமணம் ஆகி குழந்தை பெற்ற பிறகு இது எடுத்தாங்க.
அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி எவ்வளோ டெரிஃபிக்காக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய உடம்பு, முக அமைப்பு எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்குல்ல. அப்போ படையப்பாவில் அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா ரஜினி சாரோட விஷன் எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. அதுக்காக அவர் 3 மாசம் வெயிட் பண்ணியிருக்கார். ஆனா விரும்பல அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னது, விரும்பல அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் வந்து அதை பத்தி பேசக்கூடாது. எவ்வளவு பெரிய நடிகை இருந்தாலும், அவங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் பிடிக்கலன்னும் போது விட்டுருங்க. அப்படி ஒரு கேரக்டர் ரஜினி சார். அதை வந்து வெளிப்படையாக அதில் பகிர்ந்துக்கிறாரு. அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் உள்ள வந்தது. ரம்யா கிருஷ்ணனை எந்த அளவுக்கு வந்து அவங்க மேக்கப் டெஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அதுக்கப்புறம் அவர் சாட்டிஸ்ஃபை ஆன ஆரம்பத்தில் அரை மனசாத்தான் அப்படின்னு சொல்றார். அப்புறம் முழுசா திருப்தி அடைந்த பிறகுதான் வந்து அந்த பாத்திரத்தில் அவர்களை நடிக்க வச்சதா அவரே ஒப்புகிறார். அதே போல மணிவண்ணனுக்கு அவர் தந்த அந்த மரியாதை, நட்புக்கு ஒரு பக்கம் மரியாதை, மிகச்சிறந்த நடிகர், மிகச்சிறந்த படைப்பாளி மணிவண்ணன் சார். அவருக்கான அந்த மரியாதை வந்து அவர் எங்கேயுமே வந்து விட்டு கொடுத்ததில்லை. செந்தில வந்து எங்கேயும் விட்டு கொடுத்ததே இல்லை. அதே போல சௌந்தர்யாவுடைய அந்த பாத்திரம், அந்த அழகு, அதை வந்து அழகாக பதிவு பண்ணியிருப்பார். இப்படி நிறைய சொல்லியிருப்பார். ஒவ்வொரு காட்சியுமே வந்து நீங்கள் ஏன் படையப்பா ரொம்ப ஸ்பெஷல் தியேட்டர் மூமெண்ட் அது படம் முழுக்கவே அப்படின்னா, நீங்கள் முதல் காட்சியில் தொடங்கி கடைசி காட்சியில் ரம்யா கிருஷ்ணனோட கண்ணை Rajinikanth மூடுற வரைக்கும் அது ஒன்று பிளாஸ்ட் மூமெண்ட் தான். ஒவ்வொரு காட்சிக்குமே வந்து திரையரங்கில் கரவொலி வெடிக்கும், தியேட்டரே வந்து தெறிக்கும். அப்படி ஒரு படம் அது. அதனால எந்த காட்சி சிறப்பானது, எந்த காட்சி சாதாரணமானது அப்படி சொல்லவே முடியாது. எல்லா காட்சியுமே சிறப்பாக்கும். புத்துக்குள்ள கையை விட்டு பாம்பை எடுக்கிறதுல இருந்து எல்லா காட்சியுமே சிறப்பாக்கும். ஒவ்வொரு காட்சிக்குமே எப்படி அதை உருவாக்குனாங்க, எப்படி ஆன் ஸ்பாட்ல வந்து அவர் டைலாகை வந்து கிரியேட் பண்றாரு, அதையெல்லாம் வந்து சொல்றாரு பாருங்க. படையப்பா ஆட்சியே அவங்க கையில் இருக்கு, போட்ட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிறத அவர் சொல்ற அந்த விதம் ஆன் ஸ்பாட்ல. அதே போல அந்த சிகார் சுருட்டை தூக்கி போட்டு நடந்துகிட்டே பத்த வைக்கிற அந்த காட்சி, நடந்துகிட்டே ஒரிஜினலா பத்த வச்சிருக்கார் மனிதர். அதே போல அந்த நாற்காலிக்கு பதில் வந்து ஊஞ்சலை இழுத்து போட்டு உட்கார்ற அந்த காட்சி, எத்தனை காட்சிகள்ல ரஜினியினுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா காட்சியிலுமே வந்து அவரு இயக்குனர் நடிகர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னைக்குமே அதில் வந்து அவரு மீறினதே கிடையாது. அதே நேரம் ஒரு படம் சிறப்பாக வரணும் அப்படின்னு சொன்னா அந்த படத்தில் நடிக்கிற அந்த கலைஞனின் பங்களிப்புங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரஜினி சார் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதே போல் இன்னைக்கு வந்து அவர் அந்த காட்சிகளை எல்லாம் நினைவு கூர்ந்து இன்னைக்கு அவர் பேசுறதை கேட்டால் எனக்கு உண்மையிலே பிரமிப்போட உச்ச கட்டத்தில் இருக்குங்க உண்மையாகவே. ஏன்னா நான் பல நடிகர்களை அவர்களுடைய வயதான காலத்தில் நான் பார்த்துருக்கேன். குறிப்பாக வி.கே. ராமசாமியை சந்திச்சிருக்கேன். ஒரே ஒரு முறை நடிகர் திலகம் அவர்கள் வந்து மலேசிய பத்திரிகைக்காக ஒரு பேட்டி எடுக்க வேண்டிய சூழல் இருந்தது. அப்பெல்லாம் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க மறந்து போயிருந்தாங்க. ஓப்பனாக சொன்னால் அதுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, இல்லைப்பா அது சரியாக ஞாபகம் இல்லை வேற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு வந்து போயிருக்காங்க. பட் இவர் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கார் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இந்த படத்தில் வர்ற பஞ்ச் டைலாக்ஸில் ஒன்று முக்கியமானது, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்தது சரித்திரமே கிடையாது.
இதை சிலர் விமர்சனம் பண்ணாங்க, இது பெண்களுக்கு எதிரான ஒரு டைலாக்ன்ற மாதிரியெல்லாம் கூட பேசுனாங்க. ஆனால் Rajinikanth அவர்கள் அந்த டைலாக் எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறத மீண்டும் இதில் இந்த வீடியோவில் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறார். யாராக இருந்தால் என்ன, ஒரு ஆம்பளை அதிகமாக ஆசைப்பட்டால் அது தப்பு தான். அதே போல் ஒரு பெண் மிக அதிகமாக கோபப்பட்டால் அதனால் வந்து ஏற்படுற பின்விளைவுகள் பெரிய பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆபத்து வருது, அப்போ அவள் கோபப்படாமல் கடந்து போயிட முடியும்னா அதை வந்து அவர் வந்து அப்படி போகணும் அப்படின்னு சொல்ல, அதே Rajinikanth தான் தன்னுடைய படத்தில் ஏன் வேடிக்கை பார்க்குற, எடு துப்பாக்கிய இல்லை எடு வில்ல போடு அம்பு அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல பெண்ணுக்கு தற்காப்பை சொல்லி கொடுப்பார். அதே ரஜினி தான் நாட்டுக்கு ஒரு நல்லவன் படத்துல. அதனால Rajinikanth சொன்னது வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையில இருக்கிற ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கணும் அதை தான் அவர் சொல்றார். ஒரு ஆபத்து, ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழல், அந்த இடத்துல கோபப்பட்டாதான் ஒரு பெண் சர்வைவ் ஆவான்னா அதை வந்து அவர் எந்த இடத்துலையுமே வந்து வேண்டான்னு சொன்னதே இல்லை. அதனால இது ஒரு கிளாரிட்டி வேணும் இதுல எல்லாருக்குமே. பொதுவாக எல்லாருமே ரஜினின்னு உடனே அவர் ஒரு பெண்களுக்கு எதிரானவர், பெண்களுக்கு எதிரான வசனத்தை படத்துல வைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் முழுக்க பெண்ணுக்கு ஆதரவாகத்தான் வந்து அவர் படத்தை எடுத்திருப்பார். சிவாஜி கணேசன் படம் பார்த்து முடிச்சுட்டு என்ன கேட்கிறாரு, என்னடா அது, எதுக்கு இவ்வளோ பெரிய கிளைமேக்ஸுக்கே உனக்கு தில்லு வேணும், நீ நின்றுடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்றாருல. எதனாலன்னா அவர் தன்னுடைய கதைக்கு நேர்மையா பண்ணாரு. அதே போல தனக்காக கதையை வளைக்கணும், கிளைமேக்ஸை மாற்றணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் எந்த நேரத்திலும் வந்து அவர் அந்த நினைப்பில் இல்லவே இல்லை. அந்த கதை என்ன கேட்கும், எது ரசிகர்களை ரொம்ப திருப்திப்படுத்தும், ஸ்டன்னிங்காக இருக்கணும். அந்த படம் முடியறது ஸ்டன்னிங்காக இருக்கணும். அந்த ஸ்டன்னிங்கை வந்து அந்த படத்தில் அவர் வச்சார். அதனால தான் அவரே சொன்ன மாதிரி பெண்கள் கேட்டை உடைச்சிட்டு தேட்டரை போய் பார்த்தாங்க, ஆண்கள் யானையினுடைய முதுகில் வைத்து படப்பெட்டியை ஊர் ஊராக சுமந்துட்டு போனாங்க. இந்த அதிசயமெல்லாம் வந்து வேற யாருக்கும் நடக்காது. அது வந்து இவருடைய படத்துக்கு, குறிப்பாக படையப்பாவுக்கு தான் அது நடந்தது. ஸோ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த மிக அற்புதமான நீட்டான ஒரு பொழுதுபோக்கு படம்னா அது வந்து படையப்பா தான். அதில் எல்லாமே இருக்குது. அது பொழுதுபோக்கு இருக்குது, கருத்துன்னா கருத்து இருக்குது, அரசியல்னா அரசியல் இருக்குது, எவ்ரி திங் is there. அதுதான் ரஜினி சாருடைய அந்த சிறப்பு அப்படிங்கிறது.
தன்னை பற்றிய தன்னுடைய யூனிட்லேயே வேலை பார்த்தவர் தன்னை பற்றி அடித்த கமெண்ட்டை கூட வந்து அவர் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறார். எந்தளவு வெளிப்படையான ஒரு மனிதர் பாருங்க. கனல் கண்ணன் கமல்ஹாசன் ஃபேன், ரஜினிக்கு நடிக்க தெரியாது அவருடைய கருத்து. முத்து செட்டில் வந்து சார் நீங்கள் நல்லா தான் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் எவ்வளவு விமர்சனம் இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு வந்து அது ரஜினியை ஹர்ட் பண்ணோம். ஆனால் அவர் அதை அப்படி எடுத்துக்கல. அவர் பார்வையில் கமல்ஹாசன் தான் சிறந்த நடிகர் அப்படி அவர் பார்த்துட்டாரு. நம்ம இன்னைக்கு தான் பார்க்குறாரு, அதனால இந்த ரியாக்ஷன் அப்படி கடந்து போறார். அவரே வந்து இந்த பேர் பாடியோட வந்து படையப்பா படத்துல அந்த சண்டை காட்சி, அந்த சண்டை காட்சிக்கு வந்து அவர் காட்டின ரியாக்ஷனு, அதுக்கு ரஜினி சார் வந்து என்ன பண்ணாருங்கிறதையும் சொல்லியிருப்பாரு. கூடவே ஒன்று சொல்லுவார், என்ன ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாடியை திறந்து கேட்டால் தெரிய முடியும் அப்படின்னு வந்து அவர் கேட்பார். அதான் உண்மை. சட்டையை கழட்டிட்டு கழட்டி தான் வந்து எல்லா படத்துலையும் தன்னுடைய உடல் அழகை காட்ட முடியும். இந்த படத்தை நல்லா பாருங்க, திரும்ப படையப்பாவை எல்லாம் இந்த 6 பேக்கு 8 பேக்குன்னு இவங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பே அவர் 6 பேக் வச்சு காமிச்சிட்டார் அந்த படத்தில். ஸோ அது மட்டும் இல்லை, தர்பாரில் கூட வந்து ஒரு காட்சி அப்படி வர்றார், உடற்பயிற்சி செய்கிற மாதிரி. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் விமர்சனங்களை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. காரணம், தன்னம்பிக்கை மிக்க ஒருத்தன் வந்து என்றைக்குமே விமர்சனத்தை பற்றி கவலையே பட மாட்டான். ரஜினி சார் வந்து அவரை மாதிரி இப்போது தமிழ் சினிமாவில் தன்னம்பிக்கைக்கு உதாரணம் டிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஆரை கேட்டு பாருங்க. நானே ஒரு முறை கேட்டேன், சார் என் தன்னம்பிக்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், நானே அவரை பார்த்து தான் சார் கற்றுக்கிட்டேன். இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, நீங்கள் உலகில் எந்த மொழி சினிமாவாக இருந்தாலும் மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொண்ட மனிதர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth தாங்க. அவரை பார்த்து தான் அதில் கொஞ்சம் தான் வந்து எனக்கு இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார் டிஆர். அதுதான் உண்மை. இல்லைன்னா எவ்வளவு பெரிய திறமைசாலிகள், அது சிவாஜி கணேசனா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், இல்லை தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய நடிகர்கள், மிகச்சிறந்த நடிகர்கள், ரஜினியை விட சிறப்பாக நடிக்கக்கூடியவர்கள், இப்படி நீங்க யாரையெல்லாம் பட்டியல் போட்டு அவங்களெல்லாம் ஒரு படத்துல இவருக்கு எதிராக நடிக்க வச்சாலும் அந்த இடத்துல ரஜினி சார் தனியா ஸ்கோர் பண்ணிட்டு போறாருன்னா அவருக்கு தனியா வேற ஒரு ஐட்டம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியா இவங்களெல்லாம் கூட்டுறியா, கமான் பாத்துக்கலாம், எதிரில் யாரு நானா பட்டேகரா, ஓகே பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னுனார்ல, அந்த தன்னம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் அது. இந்த தன்னம்பிக்கை நாயகனுக்கு 50வது பொன்விழா வருடம் இது. 75வது பிறந்த நாளை வந்து அவர் மிக ஆரோக்கியமாக, மிக அழகாக, மிக பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடுறாரு. இந்த பாராட்டு விழாவே எனக்கு வேணான்றாரு. ஆனால் அவருக்கு என்ன மாதிரியான பாராட்டுக்கள் குவியுது, அவர் படம் எப்படியெல்லாம் கவனத்தை ஈர்க்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை நினச்சி பாருங்க. அதுதான் Rajinikanth க்கு உரிய சிறப்பு.